பரணி நட்சத்திரத்தின் சிறப்புகள் என்ன என்பதை பார்ப்போம். பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் காமக்காரகனாவார். பரணி நட்சத்திரத்தின் உருவம் பெண் குறி போன்று உள்ளது. பாராமுகமாயிருக்கும் கணவனை வசியப்படுத்த விரும்பும் பெண்கள் பரணி நட்சத்திரத்தன்று குளித்து உடலை சுத்தப்படுத்திக் கொண்டு உடலில் சந்தனம் போன்ற வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு கணவனுடன் கூடினால் கணவன் என்றென்றும் பிரியாமல் வசியமாயிருப்பான். பரணி நட்சத்திரத்தன்று காஞ்சிக்கு சென்று காஞ்சி காமாட்சியை வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். தொடர்ந்து மூன்று மாதங்கள் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் காஞ்சிக்கு சென்று வழிபாடுகள் செய்ய வேண்டும். நன்றி.